ஒழுங்குமுறை விற்பனை கூட வரி ஒன்று கட்டணும். இப்ப எங்க மாநில தலைவர் சொன்ன மாதிரி ஈனாம், அது என்னன்னு இப்ப நான் விவரம் கேட்டேன். முதல்ல விவசாயிகள் வந்து அரசாங்கம் கொள்முதல் பண்ணி அதுக்கப்புறம் சந்தைக்கு வரும். இப்போ வந்து ஒரு தனியா ஒரு கடைக்காரர் இருக்காரு, நேரா அவர் போய் கொள்முதல் பண்ணணும், நீ விவசாயத்தை பண்ணிக்கோ, ஈனாம் மாதிரி எனக்கு மட்டும் வரியை கட்டு. இப்படி குறைஞ்சபட்சம் ஒரு மளிகை கடைக்காரர் ஏழு வரி கட்டணும். இன்னைக்கு விலை அது. இன்னும் எத்தனை வரிகள் உங்க கவுன்சில் கூட்டங்களோ கூடும்போது போடுவாங்கன்னு அவங்களுக்கு பெரிய லேடி நிக்கிறாங்க. அந்த கடைக்காரர் கூட அவன் முரண் பண்றான், கூட நான் மிரட்டுறான். இல்லைன்னு பேசும்போது அது கை சத்த மாதிரி இருக்கு. அவன் பையன் பெரிய ஒரு கொம்போ ராடை தூக்கிட்டு வந்து அவனை அடிக்க வரான். அவனை அடிச்சு ஒவ்வொரு அந்த பேக்கரி மேல வச்சிருக்கிற ஒவ்வொரு பொருளா தூக்கி வெளியே வெளியே போடுறான். ரோட்டு தெருக்களை போடுறான். வயிறு எரியுது. அரசாங்கத்திடம் நாம் வேட்டையை கேட்டோமா? எங்களுக்கு தொழில் செய்து கொடுங்கள் என்று அரசாங்கத்திடம் நின்றோமா? வணிகர்கள் ஒவ்வொருவரும் சுய தொழில் அதிபர்கள். அவங்க சொந்த பணத்தை போட்டு வியாபாரம் செய்து தங்கள் குடும்பத்தை காப்பாற்றுவது மட்டுமல்லாமல் இந்த அரசுக்கு வரி செலுத்தி இந்த அரசாங்கம் நடப்பதற்கு ஒரு பொருளாதார ரீதியாகவும் உதவுறாங்க. இன்னைக்கு நாட்டில் இவ்வளவு பிரச்சனை இருக்கு. அதனாலதான் நம்ம மேற்கு மாவட்ட தலைவர் தென்சென்னை மேற்கு ஆதங்கப்படுறதுக்கு காரணம் இதுதான். அங்க அடிபடும் போது உடம்படும் போது மட்டும் வணிகர் சங்க நிர்வாகிகளை கூப்பிடுறீங்க, மாநில நிர்வாகிகளை கூப்பிடுறீங்க, போலீஸ் கிட்ட போய் நிக்கிறோம், பேசணும், தீர்த்து வைக்கிறோம்னு. அப்படி இல்லைங்க. ஒவ்வொரு வணிகனும் பேரவை தலைவன் சுதேசி நாயகன் மாதிரி வெள்ளையன் மாதிரி உருவாகணும். அதுக்கு என்ன செய்யணும்? ஒத்துமையா இப்ப நம்ம பேரவை தலைவர் சொன்ன மாதிரி ஒருங்கிணையணும். அதுக்கான வழிமுறைகளை ஏற்பாடு செய்வோம். அடுத்ததாக தென் சென்னை வடக்கு மாவட்ட தலைவர் அருமை அண்ணன் ஈசி பாலன் அவர்கள். மைக் வேணா இருக்கு.
ஹலோ.